வீட்டில் மாடு கண்ணு போட்டாலே சந்தோஷமா இருக்கும். இதுல ரெண்டு கண்ணு போட்டா சொல்லவா வேணும்? எங்க வீட்டு மாடு ரெண்டு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணுக்குட்டியும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டுமே கெடேரி கண்ணுக்குட்டி. மாடும் கண்ணுக்குட்டியும் நல்லா ஹெல்த்தியாவே இருந்தாங்க. மாடு கண்ணு போட்டு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. கண்ணு போட்ட புதுசுல ரெண்டு கண்ணுக்குட்டியுமே ரொம்ப குட்டியா இருந்துச்சு. நார்மலா போடுற கண்ணை விட. சாமிக்கு படைக்கிற சீம்பால் கூட கறக்காம எல்லா பாலுமே கண்ணுக்குட்டிக்கே விட்டுட்டோம். ஒரு மாசத்துக்கு மேல பாலே கறக்காம எல்லா பாலுமே கண்ணுக்குட்டிக்கே கொடுத்தாச்சு. காலையிலயும் ஈவினிங்கும் பாலை குடிச்சிட்டு கண்ணுக்குட்டி போடுற ஆட்டத்தை பார்க்க வேற லெவல்ல இருக்கும். சாதாரணமா ஒரு கண்ணுக்குட்டி விளையாடுறத பார்க்கவே அழகா இருக்கும். இதுல ரெண்டு கண்ணுக்குட்டி ஒரே மாதிரி விளையாடும். நல்லா பாலை குடிச்சிட்டு ரெண்டு கண்ணுக்குட்டியும் அறந்த வாழ ஆயிடுச்சு. ரோடு பக்கத்துலயே இருக்கிறதுனால கண்ணுக்குட்டியை ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போல்லாம் கண்ணுக்குட்டி பாலை குடிச்சதும் கட்டி போட்டுருவோம். கண்ணு போட்ட புதுசுல ரெண்டு கண்ணுக்குட்டியுமே வீட்லயே படுக்க வச்சுக்கிட்டோம். ஏன்னா நாய் வந்து கடிச்சிடக்கூடாதுன்னு. இப்போ பெருசானதுனால மாடு கூடயே கட்டி போட்டுருவோம். கண்ணுக்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்குற டைம் மட்டும் கண்ணுக்குட்டியை கையிலேயே பிடிக்க முடியாது. ஏன்னா பயங்கர குஷி ஆயிடும். நீங்களே வீடியோல பாருங்க கண்ணுக்குட்டி எப்படி இழுக்குதுன்னு. கண்ணுக்குட்டி சின்னதா இருக்கும் போது தான் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். வளர வளர பிடிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும். ரெண்டு கண்ணுக்குட்டியும் நல்லா வயிறு ஃபுல்லா பாலை குடிச்சிட்டு நல்லா ஆட்டம் போட ஸ்டார்ட் பண்ணிடும். பிடிக்கவே முடியாது, எங்கேயாவது ஓடி போயிடும். ஒரு கண்ணுக்குட்டி எங்க ஓடுதோ அதை பார்த்து இன்னொரு கண்ணுக்குட்டியும் கூடவே ஓடிடும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஆட்டம் போடும். கண்ணுக்குட்டிக்கும் சரி எங்களுக்கும் சரி அந்த அரை மணி நேரம் டைம் போறதே தெரியாது, ஜாலியா இருக்கும். நல்லா விளையாடி முடிச்சுட்டு அதோட அம்மா கிட்ட போயிடும். நாங்களும் பிடிச்சி கட்டி போட்டுருவோம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வீடியோ பாக்குறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நடுவில் நடுவில் கண்ணுக்குட்டி ரோட்ல விளையாட போயிடும். அதை இங்கிட்டு அங்கிட்டுன்னு ஓட்டி விடுறதுக்குள்ள எங்களுக்கும் டைம் கரெக்டா போயிடும். அப்படியே விட்டுட்டுனா வழி மாறி வேற யார் வீட்டுக்குன்னா போயிடும். அப்புறம் தேடிட்டு இருக்க முடியாது, கஷ்டமா இருக்கும். ரொம்ப ஆட்டம் போட ஆரம்பிச்சிருச்சுன்னா பிடிச்சி கட்டி போட்டுருவோம். கண்ணுக்குட்டி ஃபேன்ஸ் எல்லாருமே கமெண்ட்ல கண்ணுக்குட்டி எப்படி இருக்கு, கண்ணுக்குட்டிக்கு பேர் வச்சிட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம கண்ணுக்குட்டி ரெண்டுமே நல்லா பாலை குடிச்சிட்டு ஹெல்த்தியா இருக்கு, சூப்பரா இருக்காங்க. நீங்களே வீடியோல பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு. எல்லாருக்கும் இன்னொரு சந்தோஷமான செய்தி, நம்ம வீட்டுக்கு இன்னொருத்தங்க வந்திருக்காங்க. இது எங்க பெரிய மாடோட கண்ணுக்குட்டி. இந்த மாட்டோட ஜென்ரேஷன் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இருக்கு. இந்த மாட்டோட அம்மா பாட்டிலாம் எங்க வீட்டுல இருந்தாங்க. இந்த மாடு கண்ணுக்குட்டியா இருக்கும் போது எங்க அத்தை வீட்டுக்கு கொடுத்துட்டோம். அதோட குட்டிங்க தான் எல்லாமே. இந்த பெரிய மாடோட குட்டிங்க மட்டும் மூணு அத்தை வீட்டுல இருக்கு. எல்லா மாடுமே சூப்பரா இருக்கும், யாரையும் முட்டாது, நல்ல பாசமான மாடு. இந்த கண்ணுக்குட்டியும் பொண்ணுதான். எங்க வீட்லயே கண்ணுக்குட்டிக்கு பேரு வச்சுக்கிறதுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பேரு சொல்றாங்க. அதனால இன்னும் பேரு வைக்கல. நிறைய பேர் கமெண்ட்ல இன்னும் பேரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்ல நல்ல பேராவே சொல்றாங்க. கூடிய சீக்கிரத்துல கண்ணுக்குட்டிங்க எல்லாத்துக்கும் பேர் வச்சிடலாம். பால் குடிக்கிற குட்டியில இருந்து இப்ப கண்ணுக்குட்டி ரெண்டுமே பில்லு சாப்பிடுற அளவுக்கு வளர்ந்துருச்சு. பில்லு சாப்பிடும் போது ரெண்டும் ஒற்றுமையா சாப்பிடுவாங்க. அந்த தீவனம் ஒண்ணு கொடுக்கும் போது மட்டும் சண்டை போட்டுப்பாங்க. எல்லாரும் கமெண்ட்ல கண்ணுக்குட்டிக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லியிருந்தீங்க. வாரத்துல ஒரு வாட்டி நாங்களும் திருஷ்டி சுத்தி போடுவோம். மாடு கொல்லியில இருந்து வந்ததும் கண்ணுக்குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு கண்ணுக்குட்டியை புடிச்சு கட்டிட்டோம். திருஷ்டி படக்கூடாதுன்னு மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் ஆல்ரெடி திருஷ்டி கயிறு கட்டியிருந்தோம். நீங்க எல்லாரும் வீடியோலயே பாப்பீங்க. தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க தொட்டா சிலிங்க தாவையும் சேர்த்து வச்சு கட்ட சொல்லியிருந்தாங்க.
ஏன் சொன்னாங்கன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டிட்டு மாட்டுக்கு தீனி போட்டு திருஷ்டி சுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டான் மச்சான். நெருப்பை பார்த்ததும் கண்ணுக்குட்டி ரெண்டுமே பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியா கண்ணுக்குட்டி மேல நெருப்பு படாம கண்ணுக்குட்டி ரெண்டுத்துக்கும் திருஷ்டி சுத்திட்டு மச்சான் மாட்டுக்கும் சுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டான். ட்வின்ஸ் கண்ணுக்குட்டி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க வில்லேஜ் சைட்ல இருக்கவங்கள தவிர. எங்க வீட்லயும் இப்பதான் மாடு ட்வின்ஸ் கண்ணுக்குட்டி ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கு. இது ரொம்ப ரேர் தான், அதான் எல்லாருக்கும் தெரியறதுக்காக வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Reminiscing the good old days, remembering to forget all the bad ones. I remember when college seemed so important, but is it worth it? Been wondering what truly matters to me. I know for sure it's not a fancy degree. I'd like to do what I love, but what if I'm not good enough? Split.
மாட்டு பொங்கலுக்கு காலையிலேருந்து மாட்டுக்கு கொம்பு சீவிட்டு சின்ன சின்ன பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டு மச்சானுங்களோட மாட்டையும் கண்ணுக்குட்டியும் ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். மாடும் கண்ணுக்குட்டியும் என்னமோ தண்ணியில இறங்க பயந்துட்டு தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் தண்ணியில இருந்ததும் எல்லாமே ஜாலியாக குளிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாட்டையும் கண்ணுக்குட்டியும் சோப் போட்டு குளிப்பாட்டிட்டு கண்ணுக்குட்டியை ஜாலியாக கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாட விட்டோம். நம்ம ட்வின்ஸ் கண்ணுக்குட்டி எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. கண்ணுக்குட்டி நல்லா தண்ணியில ஆட்டம் போட்டு மேலே ஏறி வந்து அம்மா கிட்ட பால் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அந்த கேப்ல மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் கலர் பவுடர் மிக்ஸ் பண்ணி பொட்டு வச்சுட்டோம். அப்படியே ஆத்து பக்கத்துல கட்டி போட்டு மேய விட்டுட்டோம். மாடு நல்லா காஞ்சிருச்சு. மாட்டை வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்து பெயிண்ட் அடிச்சு கயிறு மணி எல்லாம் மாத்தி மாட்டு பொங்கல் கொண்டாட பக்காவா ரெடி பண்ணிட்டோம். தண்ணியில கொஞ்சம் ஆட்டம் போட்டதுனால கண்ணுக்குட்டி எல்லாமே வீட்டுக்கு வந்ததும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சைட்ல மாட்டுக்கு பலூன் கட்டி சாமி கும்பிட்டு மாட்டுக்கு பொங்கல் கொடுத்து வெற்றிகரமா மாட்டு பொங்கலை முடிச்சிட்டோம்.